காலுக்காகவும் கோரிக்காகவும் ஆட்டுக்கால் சூப்பு கடை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த கடை நல்லா போனதுனால அவங்க ஒரு சைக்கிளும் வாங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த கடை நல்லாவும் போச்சு.
இந்த மழை காலத்திற்கு எல்லா பறவைகளுக்கும் சளி பிடிக்கும், இருமல் வரும். இந்த ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சளி இருமல்லாம் இல்லாமல் இருக்கும்.
கோரி, நம்ம சைக்கிள் வாங்கிட்டோம், நம்ம விரைவிலேயே பைக்கு காரு எல்லாம் வாங்கிடலாம் அப்படின்னு கோரி சொன்னது. நம்மளோட ஆட்டுக்கால் சூப் கடை தான் நல்லா போகணும். அந்த சோனா வெஜிடபிள் சூப் கடை வச்சிருக்கு, அந்த கடை அதுக்கு நல்லாவே போகக்கூடாது என்று கோரிக்காகம் காலுக்காகத்திடம் சொல்லி கொண்டிருந்தது. இந்த மாதிரி சோனாவின் கடை வியாபாரம் சரியாக போகக்கூடாது என்று.
காலுக்காகவும் கோரிக்காகவும் சைக்கிள் எடுத்துக்கொண்டு சோனா குருவி இருக்கும் கடைக்கு சென்றனர். இங்கே பாரு சோனா, நாங்கள் ஆட்டுக்கால் சூப்பு விற்று நாங்கள் சைக்கிள் வாங்கிட்டோம். விரைவிலே பைக்கு காரு எல்லாம் வாங்கிடுவோம். உன் கடை எப்படி போகுது சோனா?
இந்த காகங்கள் பண்ணும் அட்டகாசம் தாங்க முடியவில்லை. சைக்கிள் எடுத்துக்கொண்டு இந்த காடு முழுவதும் சுற்றி திரிகின்றன இந்த காகங்கள். இந்த சைக்கிளை எப்பொழுது வாங்கினார்களோ இந்த காட்டுக்கே பிடித்தது ஒரு தலைவலி. நாம் என்ன செய்வது என்று புறா சொல்லிக் கொண்டிருந்தது. இந்த சைக்கிளை எடுத்துக்கொண்டு எப்பொழுதும் நான் எங்கு சென்றாலும் என்னை இடிக்கிற மாதிரி வராங்க இந்த காலுவும் கோரியும். காலு, எனக்கு ஒரு யோசனை தோணுது. ஆட்டுக்காலு விலை அதிகமாக இருக்கு, அதனால நான் ஒரு யோசனை வச்சிருக்கேன். நான் ஒரு வேடனை பார்த்து வச்சிருக்கேன், அவன்கிட்ட கொக்கு கறி வாங்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க காலு?
அப்படியா கோரி, கொக்கு கறி விலை கம்மியாக கிடைக்குதா கோரி? நம்ம அதை வைத்து சூப்பு செய்து இந்த பறவைகளுக்கு கொடுத்து விடுவோம். இதுதான் ஆட்டுக்கால் சூப்பு என்று சொல்லி கொடுத்து விடுவோம். இந்த பறவைகள் பாவம், இந்த முட்டாள் பறவைகள் ஆட்டுக்கால் சூப்பு என்று நினைத்து எல்லாத்தையும் வாங்கி குடித்து விடுவார்கள்.
ஆ, நாளைக்கே போயிட்டு அந்த வேடங்கிட்ட அந்த கொக்கு கறியை வாங்கிட்டு வரேன். நம்ம அதை வைத்து சூப்பு செய்து பறவைங்களுக்கு கொடுத்துடலாம் காலு.
இங்கே பாரு பறவையே, இந்த கொக்கு கறி இரநூறுபா. உனக்கு இஷ்டம் இருந்தால் வாங்கு, இல்லைன்னா நான் வேற யாராவது கேட்டால் நான் இந்த கொக்கு கறியை கொடுத்துட்றேன் அப்படின்னு வேடன் சொல்லி கொண்டு இருந்தான்.
இங்கே பாரு வேடா, நான் ரொம்ப கராராக பேசுகிறேன். எனக்கு கொக்கு கறி நூறு ரூபாய்க்கு கொடு. இந்த கொக்கு கறியை வச்சு தான் நாங்கள் சூப்பு செய்ய போகிறோம். எனக்கு நூறு ரூபாய்க்கு கொடு.
சரி காகமே, நீ இவ்வளோ இது பண்ணி கேட்கறதால இந்த கொக்கு கறியை நான் உனக்கு நூறுரூபாய்க்கு கொடுக்குறேன்.
எப்படியோ இந்த வேடங்கிட்ட நம்ம அடிச்சு பிடிச்சி நூறு ரூபாய்க்கு இந்த கொக்கு கறியை வாங்கிட்டோம். இதை சூப்பு செஞ்சிட வேண்டியதுதான்.
ஓரம் போ, ஓரம் போ, கோரியின் வண்டி வருது, ஓரம் போ என்று பாட்டு பாடிக்கொண்டு இந்த கோரிக்காகம் கொக்கு கறியை சைக்கிளில் வைத்துக்கொண்டு தன் வீட்டுக்கு சென்றது. இந்த கொக்கு கறியை சூப்பு செய்து நாம் பறவைகளுக்கு கொடுத்து விட வேண்டியதுதான். நாம் இனிமேல்ட்டு ஆட்டுக்கறி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வைத்து நாம் சூப்பு செய்து பறவைகளுக்கு கொடுத்து விட வேண்டியதுதான். நம்மளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் என்று கோரிக்காகம் சொல்லிக் கொண்டிருந்தது. கோரி, எனக்கு சளி இருமல் இருக்கு, எனக்கு ஒரு ஆட்டுக்கால் சூப்பு கொடு. கோரி, இதை சாப்பிட்டா சளி கொஞ்சம் சரியாகும்னு நினைக்கிறேன். புறா சாப்பிட்டு விட்டு, கோரி, இந்த காலெல்லாம் ரொம்ப மெலிதாகவும் இருக்கிறது, கறி எல்லாம் சூம்பி போயிருக்கிறது, இது என்ன கறி கோரி? இதை சாப்பிட்டால் ஏதோ வித்தியாசமாகவும் இருக்கிறது. கிளி வந்து ஆட்டுக்கால் சூப் கேட்டது. எனக்கு ஒரு ஆட்டுக்கால் சூப்பு கொடு கோரி. இந்த ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிட்டேன்னா உனக்கு உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கிளி. இதை நீ சாப்பிட்டு பாரு, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதை சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும் என்று கோரி சொன்னது. கிளி உடனே சாப்பிட்டு கொண்டு இருந்தது. இந்த சூப்பு வித்தியாசமாக இருக்கிறது. சோனா, நேற்று நான் கோரியின் கடையில் சூப்பு சாப்பிட்டேன், ஆட்டுக்கால் சூப்பு. அது சாப்பிட்ட பிறகு எனக்கு வயிற்று வலி வந்துவிட்டது, வயிற்றுப்போக்கும் ஏற்பட்டு விட்டது. நான் புறா மருத்துவரிடம் சென்று வயிற்று வலிக்கு மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன். பின்புதான் சரியாகியது. நான் என்ன செய்வது? இந்த கோரி காகத்திடம் நான் ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிட்டது தப்பாக போயிற்று. சோனா, நானும் நேற்று கோரி கடையில் ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிட்டேன். ஆனால் அது பழைய சூப் மாதிரி இருந்தது. அதில் உள்ள கறிகளும் அவ்வளோவா நன்றாக இல்லை. எனக்கும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டது, வயிற்று வலியும் ஏற்பட்டுவிட்டது. ஆமாம் கிளி, புறாவும் அப்படிதான் சொல்லிக் கொண்டு இருந்தது என்கிட்ட வந்து. மறுநாள் புறாவும் கிளியும் காலுவின் கடைக்கு சென்றனர். இந்த காலு காகத்திற்கு ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும். இது ஏதோ ஒரு பறவையின் கால்களை எடுத்துட்டு வந்து சூப்பு செய்து நம்ம கிட்ட விற்று கொண்டிருக்கிறது. இந்த காலகாகத்திற்கு ரெண்டு அடி போட்டால்தான் அது மற்ற பறவைகளை ஏமாத்தாமல் இருக்கும் என்று புறா சொல்லிக் கொண்டிருந்தது. இங்கே பார் காலு, உடனே இங்கே நில்லு. நீ என்ன சூப்பு விற்கிற? இந்த சூப்பு சாப்பிட்டு எனக்கு உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது. இந்த காலுக்காகம் புறா கிட்டந்தும் கிளி கிட்டந்தும் தப்பித்தா போதும் என்று அந்த இடத்தை விட்டு தப்பித்து சென்றது. இன்னொரு காற்றுக்கு சென்று விடலாம் என்று இந்த காலுக்காகம் புறாவிடம் இருந்து தப்பித்து சென்றது.
கோரிக்காகம் ஆற்றங்கரையில் உள்ள மரத்தில் கூடு கட்டி கொண்டிருந்தது. தான் பழைய வீடு இடிந்து விழுந்துவிட நிலையில் இருப்பதால் அங்கு கூடு கட்டி கொண்டிருந்தது. அப்பொழுது சோனா குருவி கொஞ்சம் போலிகளை எடுத்துட்டு வந்து ஆற்றங்கரையில் வைத்துவிட்டு நீர் அருந்தி கொண்டிருந்தது. அதை பார்த்த கோரி காகத்திற்கு அந்த போலியை எடுத்துட்டு போய் நாம் எப்படியாவது சாப்பிட்டு விட வேண்டும் என்று எல்லா போலிகளையும் எடுத்துக்கொண்டு சென்றது. அப்பொழுது நீர் அறிந்து கொண்டிருந்த சோனா குருவி தன் உணவு காணாமல் போயிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தது. இந்த கோரி காகம் தான் நம் உணவை எடுத்து சென்றது. இந்த கோரி காகம் எப்பொழுதும் ஏதாவது ஒரு திருட்டு வேலையை பண்ணி கொண்டு இருக்கிறது என்று சோனா குருவி சொல்லிக் கொண்டிருந்தது. நம் அம்மா நம்மளுக்காக போலி செய்து கொடுத்தார்கள் ஆசையாக, அது காகம் எடுத்து சென்று விட்டது. தான் பழைய கூட்டிற்கு இந்த போலிகளை எடுத்துட்டு போய் எல்லா போலியையும் கோரி காகமுமே தனியாக தின்று கொண்டு இருந்தது. ஒரு போலியை கூட மிச்சம் விடாமல் எல்லாத்தையும் சாப்பிட்டு கொண்டே இருந்தது இந்த கோரிக்காகம். ஆஹா, இந்த போலிகளும் மிகவும் ருசியாக இருக்கிறது. ஒரு போலியை கூட நான் மிச்சம் விடாமல் எல்லாத்தையும் சாப்பிட போகிறேன். அவ்வளவு ருசியாக இருக்கிறது. இது எந்த பறவை செய்த போலி என்று தெரியவில்லை. மிகவும் அருமையாக இருக்கிறது என்று எல்லா போலியும் சாப்பிட்டு விட்டது கோரி. பின்பு சிறிது நேரத்திலேயே இந்த கோரி காகத்திற்கு வயிறு வலியும் அதிகமாகிவிட்டது. வயிறு வலியால் துடித்து கொண்டு அழுது கொண்டு இருந்தது. யாராவது என்னை காப்பாற்றுங்கள், வயிறு வலி தாங்க முடியவில்லை. இந்த உணவை சாப்பிட்ட பிறகு எனக்கு வயிறு வலி அதிகமாக இருக்கிறது என்று அழுது கொண்டு இருந்தது. அப்பொழுதுதான் கோரி அழும் சத்தம் எல்லா பறவைகளுக்கும் கேட்டது. அந்த அளவுக்கு அழுது கொண்டே இருந்தது. யாரோ அழுது கொண்டிருக்கிறது போல் குரல் கேட்கிறது. யார் என்று தெரியவில்லை. நம் அருகில் கோரிக்காகத்தின் வீடுதான் இருக்கிறது. கோரிக்காகத்தின் குரல் மாதிரி தான் தெரிகிறது. நாம் என்னவென்று சென்று பார்க்கலாம், அவர்களுக்கு உதவி செய்யலாம் என்று சோனா குருவி சொல்லிக் கொண்டிருந்தது. நாம் தாமதிக்காமல் உடனே அந்த பறவையின் கூட்டிற்கு செல்ல வேண்டும், அந்த பறவைக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சோனா குருவி சொல்லிக் கொண்டிருந்தது. சத்தம் அதிகமாக கேட்கின்றது. அது அது கோரிக்காகத்தின் குரல் மாதிரி தான் தெரிகிறது. நாம் உடனே செல்ல வேண்டும். சோனா குருவி உடனே பறந்து செல்ல ஆரம்பித்தது. அருகில் கோரிக்காகத்தின் வீடுதான் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே கோரிக்காகத்தின் வீட்டுக்கு பறந்து சென்றது சோனா குருவி.
என்னாச்சு கோரி, நீ அழுகின்ற சத்தம் இந்த காடு முழுக்க கேட்டுக்கொண்டிருக்கிறது. உனக்கு வயிறு வலிக்கின்றதா? நான் புறா மருத்துவரை கூட்டிட்டு வரேன் கோரி. ஆமாம் சோனா, எனக்கு மிகவும் வயிறு வலிக்கின்றது. நான் அதிகமாக சாப்பிட்டு விட்டேன், அதனால் எனக்கு வயிறு வலிக்கிறது. நீ உடனே சென்று புறா மருத்துவரை கூட்டிட்டு வா. எனக்கு வயிறு வலி தாங்க முடியவில்லை சோனா, உடனே கூட்டிட்டு வா. உன்னால் தான் என்னோட வயிறு வலியை சரி பண்ண முடியும் சோனா. புறா மருத்துவரே, அருகில் கோரி என்ற காகம் வசிக்கின்றது. அந்த காகத்திற்கு வயிறு வலி அதிகமாக இருக்கின்றது. அது அதிகமாக சாப்பிட்டு விட்டது என்று நினைக்கிறேன். நீங்கள் வந்து உதவி செய்ய முடியுமா? நான் உடனே வரேன் சோனா. அந்த காகத்தின் வீடு எங்கே இருக்கிறது என்று எனக்கு காமி. நாங்கள் உடனே புறப்படலாம் சோனா. இரண்டு பறவைகளும் கோரி காகத்தின் வீட்டுக்கு சென்றன. மருந்து எல்லாம் எடுத்துக்கொண்டு இரண்டு பறவைகளும் சென்றன. இதுதான் நீ சொன்ன காகமா? உனக்கு வயிறு வலி அதிகமாக இருக்கிறதா காகமே? நான் உனக்கு சொட்டு மருந்து கொடுக்கிறேன். அந்த சொட்டு மருந்து குடித்த பிறகு உன் வயிறு வலி எல்லாம் சரியாகிவிடும் காகமே. எனக்கு இப்போது வயிறு வலி கொஞ்சம் பரவாயில்லை இந்த மருந்து குடித்த பிறகு. காகமே, கண்டது மண்டது எல்லாம் தின்னாதே. அப்பொழுதுதான் உனக்கு வயிறு வலி எல்லாம் வராமல் இருக்கும். திருடி தின்னும் பழக்கத்தையும் விட்டுவிடு காகமே. இல்லை என்றால் இந்த மாதிரி வயிறு வலியால் தான் நீ அவஸ்தைப்பட வேண்டி வரும். நீ சொன்ன மாதிரியே செய்கிறேன் புறா. இதுமேட்டு நான் திருடி சாப்பிட மாட்டேன்.